Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். போதைப் பொருளை வந்து ஒழிக்கணும்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. அதற்கான நடவடிக்கையும் எடுத்துட்டு வராங்க. இப்படி இளைஞர்களோட எதிர்காலத்தையும் நாட்டோட பாதுகாப்பையும் கேள்விக்குறியாக்கியிருக்க போதைப் பொருளோட புழக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வங்கி மோசடி, வரி ஏய்ப்பு, தனியார் மயமாக்கம், உலக பணக்காரர் பட்டியல் அப்படின்னு எதை பார்த்தாலும் குஜராத் அப்படின்ற பேர் வந்து இல்லாமல் இருந்ததே இல்லை. இப்போ ஒரு படி மேலே போய் போதைப் பொருளோட தலைநகராகவே குஜராத் மாறி இருக்கு. போதைப் பொருள் வந்து குஜராத்தில் முந்த்ரா துறைமுகத்திலிருந்து தான் அதிகமாக பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இந்த முந்த்ரா துறைமுகத்தோட ஓனர் யாருன்னு பார்த்தோன்னா உலக பணக்காரர் பட்டியலில் இரண்டாவது இடத்துல இருக்க நம்ம கௌதம் அதானி தான். இவர் வந்து நம்ம பிரைம் மினிஸ்டரோட க்ளோஸ் ஃப்ரெண்டும் கூட. இந்த துறைமுகத்திலிருந்து தான் நாடு முழுவதும் போதைப் பொருள் சப்ளை ஆகிட்டு இருக்கு. ஆனாலும் அந்த ஓனர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஆனால் போதைப் பொருளை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி பாஜகவினர் கோஷம் போட்டு வராங்க. இதை பார்த்தா எப்படி இருக்குன்னா, கையில் வெண்ணெயை வச்சுட்டு நெய்க்கு எதுக்கு ஒன்றிய அரசு அலையுது அப்படின்ற ஒரு கொஷின் தான் எல்லாருக்கும் வருது. ஒரு காலத்தில் விமான நிலையம், துறைமுகம், ரயில்வே இதெல்லாம் வந்து பொதுத்துறையாக இருந்துச்சு. ஆனால் மோடி அரசு பொறுப்பேற்றதுக்கு பின்னாடி இது எல்லாமே தனியார் மயமாக ஆயிடுச்சு. இது மாதிரி துறைமுகம், விமான நிலையம், ரயில்வே இதெல்லாம் வந்து தனியார் மயமானதுனால தான் சட்டவிரோதமான செயல்கள் வந்து அதிக அளவில் வந்து நடைபெற ஆரம்பிச்சிருக்கு. பொதுத்துறையாக இருந்தால் அவங்க நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. தனியார் மயமாக இருக்கனால அரசு வந்து அதை வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுல அதை பார்க்கறது கூட இல்லை. குறிப்பாக பார்த்தோம்னா சமீப காலமாக போதைப் பொருள் கடத்தல் வந்து அதிகரிச்சுட்டு வருது. விமான நிலையம், ரயில்வே இதிலெல்லாம் பாதுகாப்பு குறைபாடு காரணமாகவும் அந்த அதிகாரிகளோட உடந்தையாலும் தான் இந்த போதைப் பொருள் வந்து அதிக அளவில் கடத்தப்பட்டு வருது. அப்பப்போ நடக்கிற சோதனையில் சின்ன சின்ன பொருட்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டு இருந்தாங்க. இப்போ வந்து குஜராத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் முந்த்ரா துறைமுகத்திற்கு ஆப்கானிஸ்தான்லேருந்து கடத்திட்டு வரப்பட்ட 21,000 கோடி மதிப்பிலான ஹெராயினும் ஈரான்லேருந்து 550 கோடி மதிப்பிலான கொக்கைன் வந்து முந்த்ரா துறைமுகத்துலேருந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்காங்க. கடந்த மாதம் டிஆர்ஐயும் ஏடிஎஸும் சேர்ந்து நடத்தின கூட்டு நடவடிக்கையில் குஜராத்தில் உள்ள காண்ட்லா துறைமுகத்துக்கு 1300 கோடி மதிப்பிலான ஹெராயினும், ஈரான்லேருந்து பிபாவாவுக்கு வந்த 450 கோடி மதிப்பிலான கொக்கைனும், அதே மாதிரி குஜராத்தில் அங்கலேஸ்வரர் பகுதியில் 1026 கோடி மதிப்பிலான மெஃபிட்ரான்ற போதைப் பொருளும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ஒரு சில கடத்தல் மட்டும்தான் ரகசிய தகவலின் அடிப்படையில் தடுக்கப்படுது. ஆனால் இந்த துறைமுகம் ஃபுல்லாக முழுக்க முழுக்க தனியார் வசம் இருக்கனால அரசு வந்து இதை நேரடியாக கண்காணிக்க முடியறதில்ல. அதனால எந்த நடவடிக்கையுமே எடுக்கிறதில்ல. இதனால இந்த துறைமுகத்துக்கு ஈரானு, ஆப்கானிஸ்தானு அப்படின்ற அங்கெல்லாம் இருந்து வந்து அதிகமாக வந்து போதைப் பொருள் வந்து இந்த முந்த்ரா துறைமுகத்துக்கு வந்துட்டு இருக்குது. இந்த முந்த்ரா துறைமுகத்திலிருந்து நம்ம நாடு முழுசும் வந்து போதைப் பொருள் சப்ளை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த போதைப் பொருள்லாம் நடிகை நடிகர்கள், பள்ளி மாணவர்களில் தொடங்கி ஐஐடி ஊழியர்கள் வர நைட் பார்ட்டியில் கலந்துட்டு மது அருந்தி போதைப் பொருள் அருந்தி உல்லாசமாக இருக்காங்கல்ல, அதுக்கு வந்து இந்த போதைப் பொருள்லாம் பயன்படுத்தப்படுது அப்படின்ற ஒரு தகவல் இருக்குது. நாடு முழுக்க பிரதமரோட சொந்த மாநிலமான குஜராத்தில் இருந்து தான் போதைப் பொருள் வந்து சப்ளை செய்யப்படுது. இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க அந்த துறைமுகம் வந்து தனியார் மயமாக இருக்கிறது தான் காரணம். போதைப் பொருள் கடத்தலில் முந்த்ரா துறைமுகம் தான் முதலிடத்துல இருக்குது. இதுக்கு காரணம் ஒன்றிய அரசு தான். விஜயவாடாவிலிருந்து தான் தமிழகத்துக்கு போதைப் பொருட்கள் அதிக அளவில் கடத்தப்படுறது தான் சில நாட்களுக்கு முன்னாடி தமிழக அமைச்சர் பொன்முடி கூட ஒரு குற்றம் சாட்டியிருந்தார். குஜராத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த ராகுல் காந்தி பேசுகிற என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குஜராத்தோட போதைப் பொருள் தலைநகரமாக குஜராத் மாறி இருக்கு. இந்த முந்த்ரா துறைமுகத்திலிருந்து தான் போதைப் பொருள் வந்து நாட்டு ஃபுல்லாக சப்ளை செய்யப்படுது. 2 அல்லது 3 மாதத்துக்கு ஒரு தடவை போதைப் பொருள் வந்து பறிமுதல் செய்யப்படுது. இதுக்கு ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கல? நாட்டோட வந்து இளைஞர்களோட எதிர்காலம் என்னாகிறது, பாதுகாப்பு என்னாகிறது அப்படின்றது பல கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காரு. முந்த்ரா துறைமுகத்தில் இதுவரைக்கும் இல்லாத அளவில் ஒரே நேரத்தில் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இது குறித்து NIA விசாரணை நடத்திட்டு வராங்க. டெல்லியை சேர்ந்த ஒரு தொழிலதிபரையும் ஆப்கானிஸ்தானை சேர்ந்த பிரஜைகள் வந்து கைது செஞ்சிருக்காங்க. கைது செஞ்ச NIA 20 இடத்துல இது வரைக்கும் சோதனை நடத்தியிருக்காங்க. ஆனால் ஒரு டைம் கூட முந்த்ரா துறைமுகத்தில் சோதனை நடத்தவே இல்லை. அந்த முந்த்ரா துறைமுகத்தோட உரிமையாளர் விசாரிக்க கூட இல்லை. நாடு முழுக்க முந்த்ரா துறைமுகத்திலிருந்து தான் போதைப் பொருள் சப்ளை செய்யப்படுது அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர்கள் குற்றம் சாட்டியிருந்தால் கூட இதுவரைக்கும் 8 வழக்குகள் மட்டும்தான் பதிவு செஞ்சிருக்காங்க. போதைப் பொருளை ஒழிக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்க மோடி அரசு இவ்வளவு உண்மை தெரிஞ்சும் ஏன் இன்னும் வந்து எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் இருக்காங்க அப்படின்றது வந்து விடை தெரியாத கேள்வியாகவே இருக்குது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.